நாகர் சதுர்த்தி முன்னிட்டு திருப்பதி மலையில் இன்று ஏழுமலையானின் பெரிய சேஷ வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. பெரிய சேஷ வாகன புறப்பாட்டை முன்னிட்டு உற்சவர் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கோவிலிலிருந்து புறப்பட்டு வாகன மண்டபத்தை அடைந்தார். அங்கு தங்க பெரிய சேஷ வாகனத்தில் எழுந்தருளிய உற்சவர்களுக்கு தீப தூப நெய்வேத்திய சமர்ப்பணம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கிடையே கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் பெரிய சேஷ வாகன புறப்பாடு நடைபெற்றது. அப்பொழுது மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பஜனை கோவில் தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கோதண்டராமர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், லட்சுமி நாராயண பூஜை, கலச பூஜை நடைபெற்றது. பிறகு முதல் கால பூஜைகள், இரண்டாம் கால பூஜைகள் நடைபெற்று மூலமூர்த்திகளுக்கு விசேஷ திருமஞ்சனம் நடந்தேறியது. பிறகு வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதன் பிறகு பூஜிக்கப்பட்ட கலச நீர் கோபுரங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடந்தேறியது. இந்த வைபவத்தில் ஆரணி MP MS Dharanivendhan, நகர செயலாளர் தயாளன், நகரமன்ற உறுப்பினர் இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் கனிக்குமார் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்த சஷ்டி கவச பெருவிழா. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருடந்தோறும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவின் 5ஆம் நாள் நிகழ்ச்சி முன்னிட்டு வண்ண மலர்கள் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகசாமி மற்றும் வீரபாகு ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரமும் மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆறுமுக சுவாமி வெள்ளி மயில் வாகனத்தில் மற்றும் வீரபாகு ஆகிய தெய்வங்கள் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த வல்லாளகரம் கூட்டுறவு நகரில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம் பழமை மாறாமல் புனரமைப்பு செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கடங்களை வைத்து கடந்த 24ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று பூர்ணாகுதி சேவிக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து மேலத்தாளத்துடன் சென்று கோபுர கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கூட்டுறவு நகரவாசிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கற்பக விநாயகரை வழிபட்டு சென்றனர்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை அகிலாண்டேஸ்வரி சமேத மூலநாத சுவாமி கோவிலில் 14ஆம் தேதி ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா கடந்த வாரம் புதன்கிழமை காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. இன்று மாலை ஸ்ரீ முருகப்பெருமான் திருக்கோவில் உள் பிரகாரத்தில் வலம் வந்து அம்பாளிடமிருந்து வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் வேற்றுகள் மேள தாளங்கள் முழங்க பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு அன்னதானம் நடைபெற்றது. தொடர்ந்து திங்கட்கிழமை மாலை சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி திருக்கோவில் முன்பாக நடைபெறுகின்றது. திருப்பரங்குன்றத்தில் இன்று சக்தி வேல் வாங்கும் விழா. சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சிக்கு முன்னோட்டமாக சக்தி வேல் வாங்கும் விழா நடைபெறுகின்றது. கந்த சஷ்டி திருவிழாவை ஒட்டி சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்காக இன்று திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் தன் தாயார் கோவர்தனாம்பிகையிடம் இருந்து சக்தி வேல் பெறுகிறார். தமிழ்க்கடவுள் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கடந்த 22ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் கந்த சஷ்டி விழா துவங்கியது. கந்த சஷ்டி விழாவிற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டி மிளகு, துளசி, பால் உள்ளிட்டவைகளை ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்டு கடும் விரதமிருந்து வருகின்றனர். பக்தர்கள் அனைவரும் கோவிலிலே தங்கியிருந்து தினமும் இருவேளை சரவண பொய்கையில் நீராடி கிரிவலம் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருகின்றனர். திருவிழாவை ஒட்டி தினமும் ஒருவேளை யாகசாலை பூஜையும் காலை 11 மணிக்கும் மாலை 5 மணிக்குமாக தினமும் இருவேளை சண்முக அர்ச்சனையும் தினமும் இரவு 7 மணியளவில் சிறப்பு அலங்காரத்தில் தெய்வானையுடன் சுப்பிரமணிய சுவாமி தந்தத்தொட்டி விடையாற்றி சப்பரத்தில் அமர்ந்து திருவாட்சி மண்டபத்தினை 6 முறை வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெறும். கந்த சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணியளவில் கோவிலுக்குள் ஆலய பணியாளர்கள் திருக்கண் மண்டபத்தில் கோவர்தன அம்பிகையிடமிருந்து முருகன் சக்தி வேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. கந்த சஷ்டி விழாவின் சிகர நிகழ்வாக சூரபத்மனை வெல்லுவதற்காக சத்தியகிரீஸ்வரர் முன்னிலையில் முருகப்பெருமான் தன் தாயார் கோவர்த்தன அம்பிகையிடம் சக்திவேல் பெறும் நிகழ்ச்சியாக வேல் வாங்குதல் கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி அங்கு ஏராளமாக பக்தர்கள் குவிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் முத்தாய்ப்பாக நாளை மாலை 6 மணியளவில் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில் அருகே சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. சூரசம்ஹாரம் கேள்வி நிகழ்வில் மதுரை மட்டுமல்லாது பிற ஊர்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். நாளை மறுநாள் 28ஆம் தேதி காலையில் கிரிவல பாதையில் சட்ட தேர்பவனியும் மாலையில் பாவாடை தரிசனமும் கருவறையில் முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் அலங்காரமும் நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா பாலாஜி, கோவில் துணை ஆணையர் சூரிய நாராயணன், அறங்காவலர்கள் சண்முக சுந்தரம், மணிச்செல்வன் மற்றும் கோவில் சிவாச்சாரியர்கள், கோவில் ஊழியர்கள் செய்து வருகின்றனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் அமைந்துள்ள சிங்காரவேலர் ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்ய சிக்கலில் வேல் வாங்கியதாக புராண வரலாறு கூறுகின்றது. இதற்கான கந்த சஷ்டி பெருவிழா பெற்ற சிக்கல் சிங்காரவேலர் கோவில் கடந்த 21ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. நாள்தோறும் கோவிலில் சுவாமி ஊர்வலம் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சிக்கல் சிங்காரவேலவர் கோவிலின் முக்கிய திருவிழாவான அம்பாளிடம் முருகன் சக்தி வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளி நகர்வலம் வந்தார். மாலை முருகப்பெருமான் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தேரில் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பிறகு முருகப்பெருமான் அஜபா நடனத்துடன் ஆலயத்தினுள் வலம் வந்தார். அப்பொழுது அம்பாள் வேல் நெடுங்கண்ணி சன்னதியிலிருந்து சக்தி வேலை முருகனிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது முருகன் சிலைக்கு முத்து முத்தாக வியர்க்கும் அபூர்வ நிகழ்வு நடைபெற்றது. கோவிலின் வெளியே காத்திருந்த பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். அப்பொழுது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட முருகன் சிலையின் முகத்தில் முத்து முத்தாக வியர்வை அரும்பும் மகிமை பக்தர்களால் அதிசயமாகவும் பார்க்கப்படுகின்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழர்களின் பாரம்பரியமான இயல், இசை, நாடகம் என மூன்றும் ஒருங்கே அமையப்பெற்று பரதநாட்டியம் அனைவராலும் விரும்பப்படுவதாகும். அத்தகைய பரதநாட்டியத்தை நெல்லையில் அமைந்துள்ள மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திர கல்வி குழுமத்தினர் தனது ஸ்ரீ ஜெயேந்திர கலா கேந்திராவின் சலங்கை பூஜை விழாவினை இன்று சிருங்கேரி சாரதா மண்டபத்தில் நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளி குழுமத்தின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி முன்னிலை வகிக்க பள்ளி முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் தலைமை தாங்கினார்கள். இந்நிகழ்வில் திவ்யாஞ்சலி நாட்டியப்பள்ளி இயக்குனர் முனைவர் திவ்யசேனை, நட்டுவாங்க கலைமாமணி சோமசுந்தரி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பரதநாட்டிய பேரொளிகளை பாராட்டி பேசினர். 4 மாணவிகள் கலந்து கொண்ட இந்த சலங்கை பூஜையில் இறைவணக்கம், பக்தி பாடல்கள், நாட்டி நாடகம் அரங்கேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாட்டியஞ்சலியை கண்டு ரசித்தனர். விழா ஏற்பாடுகளை ஜெயேந்திர வெள்ளி விழா பள்ளி டாக்டர் ஜுவாலா சுவாமிநாதன், ER Swaminathan மற்றும் ஆசிரியர்களும் அலுவலர்களும் சிறப்பாக செய்திருந்தார்கள். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோவிலில் உட்பிரகாரத்தில் ஆறுமுக நயினார் சன்னதி அமைந்துள்ளது. இங்கு மூலவர் ஆறுமுக நயினார் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். இந்த வருட கந்த சஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
தினமும் ஆறுமுக நயினாருக்கு பல்வேறு அலங்காரங்கள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. விழாவில் நான்காம் திருநாளான இன்று இரவு தங்க கவசம், மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்தார். தொடர்ந்து 6 முகங்களுக்கும் 6 சிவாச்சாரியர்களால் சண்முகார்ச்சனை நடைபெற்றது. நிறைவாக 6 முகங்களுக்கும் 6 வகை பிரசாதங்கள் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு 6 முகங்களுக்கும் பஞ்சுதட்டு தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர் பெருமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு ஆறுமுக பெருமான் சண்முகார்ச்சனையை கண்டு வணங்கி சென்றனர்.
நம்மாழ்வார் பிறந்த ஆழ்வார் திருநகரி பகுதியில் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்னும் இயற்பெயருடன் மணவாள மாமுனிகள் எம்பெருமானாரின் மறு அவதாரமாக ஐப்பசி மூல நட்சத்திரத்தில் அவதரித்தார். சுவாமி மணவாள மாமுனிகள் தென்கலைக்கு மூலவர். வைணவத்தை பரப்பும் பொருட்டு வானமாமலை முதலாவது ஜீயரான பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமிகள் உள்ளிட்ட ஜீயர் பொறுப்புகளையும் அஷ்டதிக் கஜங்களையும் உருவாக்கினார். மாமுனிகள் எதிராஜ விம்சதி, உபதேச ரத்னமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, இயல் சாத்து, திருவாராதன கிரமம், ஸ்ரீ தேவராஜ மங்களம், ஸ்ரீ காஞ்சி தேவப்பெருமாள் தோத்திரம், ஆர்த்தி பிரபந்தம் உட்பட 19 நூல்களை நமக்கு தந்தருளினார். வைணவ திவ்ய தேசங்களில் மாமுனிகள் திருவதார உற்சவம் கடந்த 18ஆம் தேதி ஆரம்பித்து 10 தினங்கள் நடைபெற்று வருகின்றது. மாமுனிகள் திருநட்சத்திர தினமான ஐப்பசி மூலமான இன்று ஸ்வயம்வக்த கஷேத்திரங்களில் ஒன்றானதும் ஜீயர் பரம்பரையில் முதலாவதாக மாமுனிகளால் நியமிக்கப்பட்ட வானமாமலை திருக்கோவிலில் நாங்குநேரி மதுரகவி வானமாமலை ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு நித்திய எண்ணெய் காப்பு, காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மணவாள மாமுனிகள் சன்னதியில் சுவாமி ராமானுஜர் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் சேர்த்தி திருமஞ்சனம் நடைபெற்றது. முதலில் நவ கலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்றதும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு கட்டியம் கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாமுனிகளுக்கும் சுவாமி ராமானுஜருக்கும் திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து இருவருக்கும் திருமண் காப்பு சாற்றி பவித்திர மாலை, மலர் மாலைகளால் அலங்காரம் செய்விக்கப்பட்டது. அத்தியாபக கோஷ்டியினரால் திருப்பாவை சாற்று முறை நடைபெற்றதும் ஸ்ரீ மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது. மாமுனிகளுக்கு சாற்றிய திருமண், ஸ்ரீ சூர்ணம் மற்றும் ஈரவாடை தீர்த்தம் வழங்கப்பட்டது. பின்னர் வெள்ளி தோளுக்கினியானில் ஸ்ரீ வரமங்கா கோதா சமேத தெய்வநாயக பெருமாள் சன்னதிக்கு எழுந்தருளி மங்களாசாசனம் நடைபெற்றது. ஜி எஸ் சுவாமிகள் அத்தியாபக கோஷ்டியினரால் ராமானுஜ நூற்றந்தாதி பாடப்பட்டு திருக்கோவில் வலம் வந்தனர். மாலையில் ஜி எஸ் சுவாமிகள் தலைமையில் ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஒரே பல்லக்கில் எழுந்தருளும் வீதி புறப்பாடு நடைபெறுகின்றது.